5 கட்சி மாறி வந்த ஒரு ஆள் இன்னைக்கு உங்க சொத்தை தூக்கி இன்னொருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மால் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்றாருன்னா அவருக்கு அதுல என்ன லாபம் இருக்குன்றதை நீங்க விசாரிக்கணுமா? இந்த மாதிரியான எந்த விஷயங்களிலும் ராகுல் காந்தி தலையிடாமல் இருப்பதால் தான் இது நடக்கிறது.
இல்ல, இத்தனை வருஷமாக அந்த நிலம் அப்படியே இருந்தது. அதை வந்து எந்த தலைவரும் தமிழ்நாட்டில் இருந்த காங்கிரஸ் தலைவரும் வந்து விற்கவே முற்படல.
பண்ணல, முற்படல.
இப்போ ஒருத்தர் வந்து விற்கிறாருன்னா அவருக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்கணும்.
யோசிக்க வேணாமா? மீண்டும் போய் டிஎல்எஃப் நிறுவனம் அங்கே வருது. டிஎல்எஃப் நிறுவனத்தால் தான் ராகுல் காந்தியின் மைத்துனர் சிக்கலில் மாட்டியிருக்கிறார். இதை கார்கே இவங்களும் சேர்ந்து திருப்பி சிக்கலை இழுத்து விட்றாங்களேன்ட்டு நீங்க யோசிக்க வேணாமா? பிஜேபி சும்மா வருமா சொல்லு? ஏற்கனவே ராபர்ட் வதேரா கூப்பிட்டு குறைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் திருப்பி இந்த வேலையை ஒரு கட்சி பண்ணுது என்னன்னு கேட்க வேணாமா? கார்கே பிரசிடென்ட் ஆனது வந்து கட்சி விஷயங்களை அவர் தலையிடுறதே இல்லையா? அதனால தான் இது நடக்குது. ஏற்கனவே எப்படி செல்வ பெருந்தகை இங்கே தலைவரானார்ன்றதை நான் சொன்னேன். அதே நபர் இன்று இந்த முடிவை எடுக்கிறார். இது என்னன்னா காங்கிரஸ் உள்ளே இருக்கக்கூடிய தலித் லாபி, மற்றவங்க எல்லாருக்கும் பயம். மாணிக் தாக்கூர்லாம் இருக்காரு சொன்னேன்ல, பயம். தலித்துகள் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை புனித பசுக்கள், தொடவே முடியாது. நீங்கள் அதுவும் நேஷனல் பிரசிடென்ட் ஒரு தலித்து, கார்கே மீறி என்ன செஞ்சிட முடியும்? வண்டி வண்டியாக அனுப்பிச்சாங்க புகார். ஒரு செல்வ குண்டாஸ்ல இருந்தது, பாண்டிய கொலகேசு எல்லாத்தையும் எடுத்து அனுப்பிச்சாங்க. நமது வீட்டில் நடந்த தாக்குதல் உள்ளிட்ட விவரங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு கட்சியின் பொறுப்பாளர் சோடங்கர் மற்றும் கார்கேவுக்கு அனுப்பப்பட்டது. கார்கே அதெல்லாம் தூக்கி போட்டு இந்த டிஎல்எஃப் மேட்டர் தூக்கி வந்துட்டார்.